மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு தமிழ்நாடு சார்பாக பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு தமிழ்நாடு சார்பாக பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கும் விழா மாநில தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, சமூக ஆர்வலர், மாநில செய்தி தொடர்பாளர், தமிழ்நாடு மாநில உரிமையாளர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு சிங்கை கணேஷ் மற்றும் மாதவன், சசிகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இதில் doctor A P J Abdul Kalam மக்கள் பொதுநல அமைப்பு, அன்னை தெரசா அறக்கட்டளை, சேவை ஊருக்கு உதவிடும் கரங்கள் அறக்கட்டளை என பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகளுக்கு மல்லை சத்யா, மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் இணைந்து விருதுகளை வழங்கினார்கள். இதில் மனிதவள உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு தமிழ்நாடு மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.